ஒரு காலத்தில் குன்னத்தூரில் வாழ்ந்து வந்த அரசன் தங்கியிருக்கும் இடம் அருகே ஒரு அதிசய மரம் இருந்தது. அந்த மரத்தில் ஒரு ஆண்டில் ஒரு பூ பூத்து ஒரு பழம் மட்டுமே பழுக்கும். அந்த அதிசய கனியை அரசன் மட்டுமே உண்ணுவான். ஒரு முறை அந்த மரத்தின் பக்கமாக தண்ணீர் எடுத்து சென்ற ஒரு பெண்ணின் குடத்தில் மரத்தில் பழுத்திருந்த பழம் விழுந்துவிட்டது. இதை அறியாத பெண் வீட்டிற்கு சென்று விட்டாள். மரத்தில் பழத்தை காணாத அரசன் காவலர்களை அனுப்பி வீடு வீடாக பழத்தை தேடச் சொன்னான். இதற்குள் குடத்தில் இருந்த தண்ணீரை எடுக்கும் போது அதற்குள் பழம் இருப்பதைக் கண்டு அந்த பழத்தை அரசனிடம் கொண்டு போய் கொடுத்தாள். இந்த பெண்ணே பழத்தை திருடி கொண்டு வந்து நம்மிடம் கொடுத்து நல்ல பேர் எடுக்கிறாள் என நினைத்த அரசன் அவளை கழுவேற்ற உத்தரவிட்டான். அந்த பெண் இறக்கும் தருவாயில் நீதியற்ற இவ்வூரில் பெண்களும் குழந்தைகளும் பசுக்களும் தவிர மற்றவை அழியட்டும் என சாபமிட்டாள். அந்த சாபம் ஒரு வரமாக மாறியது. இன்றும் அந்த தலத்திற்கு வந்து வழிபடும் பெண்கள் குழந்தை பாக்கியத்தை பெறுவார்கள் என நம்பப்படுகிறது.